வணக்கம். Lanka four ஊடகத்தின் இன்றைய ராசி பலன் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். மேசம், நன்மையான நாள். அலைச்சல் அதிகரிக்கும், விருப்பம் நிறைவேறும், வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும், உறவினர்கள் உங்களை தேடி வருவர், குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும், முயற்சிக்கேற்ற லாபம் உண்டாகும், தொழில் வியாபாரத்தில் இருந்த தடை விலகும், லாபம் அதிகரிக்கும், உங்கள் விருப்பம் நிறைவேறும். ரிஷபம், நினைப்பது நிறைவேறும் நாள். முயற்சியில் வெற்றியடைவீர்கள். அந்நியரால் லாபம் அதிகரிக்கும், வாய்ப்பு தேடி வரும், பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும், உங்கள் செல்வாக்கு உயரும், பண தேவை பூர்த்தியாகும், உங்கள் செயல்களுக்கு தடையாக இருந்தவர் விலகி செல்வர், நேற்றைய எண்ணம் இன்று நிறைவேறும். மிதுனம், வரவால் பலம் காணும் நாள். பிறரிடம் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. கண்களில் ஏற்பட்ட பாதிப்பிற்காக மருத்துவரை சந்திப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருவாய் வரும். செலவு கட்டுப்படும். நேற்றைய முயற்சி நிறைவேறும். கடகம், குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்பட வேண்டிய நாள். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் வெற்றி உண்டாகும். இழுபறியாக இருந்த பிரச்சனையில் தீர்வு காண்பீர். தேவையற்ற சிந்தனை மேலோங்கும். இனம் புரியாத குழப்பத்திற்கு ஆளாவீர்கள். வியாபாரம் செய்யும் இடத்தில் நிதானம் தேவை. சிம்மம், வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். வரவேண்டிய பணம் வரும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். அலைச்சல் அதிகரிக்கும். திடீர் செலவு தோன்றும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். பெரியோர் ஆலோசனை நன்மை தரும். காணாமல் போன பொருள் கிடைக்கும். கன்னி, யோகமான நாள். வியாபாரத்தில் உங்கள் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பெரியோர் ஆதரவால் நேற்றைய பிரச்சனை தீரும். உங்கள் நம்பிக்கை வெற்றியாகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வரவேண்டிய பணம் வசூலாகும். தொழிலை விரிவு செய்வது பற்றி யோசிப்பீர். துலாம், தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும் நாள். உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனையை சரி செய்வீர். விருப்பம் நிறைவேறும். சிந்தித்து செயல்படுவீர். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தொழிலில் இருந்த போட்டியும் எதிர்ப்பு விலகும். உங்கள் அறிவாற்றல் நினைத்ததை அடைவீர். விருட்சிகம், உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் நாள். தந்தை வழி உறவால் ஒரு வேலை முடிவிற்கு வரும். வருமானம் அதிகரிக்கும். சாமர்த்தியமாக செயல்படுவீர். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். வரவேண்டிய பணம் வரும். பிறரை நம்பி நீங்கள் ஈடுபடும் வேலையில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். எந்த ஒன்றிலும் கவனமாக இருப்பது நன்மை பயக்கும். தனுசு, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சி இன்று இழுபறியாகும். நெருக்கடி அதிகரிக்கும். பணியாளர்கள் மேலதிகாரியின் கண்டிப்பிற்கு ஆளாவீர்கள். உங்கள் எதிர்பார்ப்பில் இழுபறி ஏற்படும். பண நெருக்கடியால் சங்கடம் தோன்றும். இயந்திர பணியில் எச்சரிக்கை அவசியம். புதிய முயற்சிகள் இன்று வேண்டாம். வெளியூர் பயணத்தில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். பொறுமை காப்பது நன்மை. மகரம், மகிழ்ச்சியான நாள். உங்கள் எண்ணம் இன்று எளிதாக நிறைவேறும். நீங்கள் விரும்பியதை அடைவீர். பண தேவை பூர்த்தியாகும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும்.
ஒரு சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்வீர். நண்பர்களால் உங்கள் முயற்சி வெற்றி காண்பீர். நீங்கள் நினைப்பது நடந்தேறும். மனதில் நம்பிக்கை கூடும். கும்பம், நினைப்பதை சாதிக்கும் நாள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். உங்களை விட்டு விலகி சென்றோர் உங்களை தேடி வருவர். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். உற்சாகத்துடன் செயல்பட்டு விரும்பியதை அடைவீர்கள். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வர். திட்டமிட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். பிரபலங்களின் ஆதரவும் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். மீனம், இறையருளால் முன்னேற்றம் காணும் நாள். பெரியோர் கூறும் ஆலோசனை ஏற்று வெற்றி அடைவீர். குடும்பத்தில் இருந்த சங்கடம் நீங்கும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனையை சரி செய்வீர். தடைப்பட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். பணத்தேவை அதிகரிக்கும். பிள்ளைகள் நலனில் அக்கறை உண்டாகும். பூர்வீக சொத்து விவகாரம் முடிவிற்கு வரும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.